Chanakiyan business சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வெற்றிகரமா ஒரு தொழிலை நடத்தணும்னா கண்டிப்பா நமக்கு நல்ல மொழி வளம் வேணும். அதனால இந்த சேனல்ல இன்னொரு சைட் ட்ராக்கா ஆங்கிலத்தை எப்படி சரளமா பிழை இல்லாம பேசுறது அப்படின்னு தொடர்ந்து நான் பாடங்கள் கொடுக்க இருக்கிறேன். சோ நம்ம சேனல் சாணக்கியனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இது Chanakiyan functional English class seven. நீங்க இது வரைக்கும் கிளாஸ் அட்டன் பண்ணலைன்னா கூட சிக்ஸ்த் கிளாஸ்ல இருந்து அட்டன் பண்ணாலே போதும், உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு புரியும். சோ லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். அது வந்து சிங்குலரா இருந்தா எப்படி வரும், ப்ளூரலா இருந்தா எப்படி வருங்கிறத பார்த்தோம். அதுலயே கொஸ்டின் ஃபார்ம்ல வரும்போது எப்படி வரும் அப்படிங்கறத மட்டும் நம்ம இந்த கிளாஸ்ல பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான கிளாஸ் தான். போன கிளாஸ்ல நம்ம படிச்சதை அப்படியே ரீகால் பண்ற மாதிரி வரும் இதுல. சோ இது வந்து கொஸ்டின் ஃபார்ம் சிம்பிள் பிரசன்ட். இப்போ ஒரு சென்டென்ஸ் எழுதியிருக்கேன். லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்த்ததுதான். வீனா நாங்கள், பன்மையா இருக்கிறதுனால இங்க ஒருமை வரும், அதனால கோ வருது. We go to the market every day அப்படின்னு வருது. அதாவது நாங்கள் தினமும் மார்க்கெட்டுக்கு போவோம் அப்படின்னு வருது. இத கேள்வியா மாத்தணும்னா எப்படி மாத்தணும்? Do we go to the market every day? பாத்தீங்கன்னா we go to the market every டேன்னு அப்படியே இருக்கு. முன்னால நாம என்ன சேர்த்துறோம்னா டூங்கிற கொஸ்டினை மட்டும் சேர்த்துறோம். போவோமா போகிறோமா அப்படிங்கிறது அர்த்தம். அதுக்கு ஏன் டூ சேர்த்துறோம்னா இது வந்து இங்க வந்து வெர்பு வந்து சிங்குலரா இருக்கு, அதனால இங்க நம்ம டூ சேர்த்துறோம். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. Geetha goes to the market everyday. இது நம்ம போன கிளாஸ்ல படிச்சதான். கீதா ஒருமை, அதனால இங்க பன்மையில கோஸ்ன்னு வருது. இப்போ இத கொஸ்டினா மாத்தணும்னா என்ன பண்ணணும்? இந்த டூ வந்து டஸ்ஸா மாறிடும். எப்படி டஸ்ஸா மாறுதுன்னா இந்த இஎஸ் இருக்கு பாத்தீங்களா, எஸ், இந்த எஸ் வந்து அப்படியே இங்க வந்துருது. வந்துட்டா பாக்கி என்ன இருக்கும்? கோ மட்டும் தான் இருக்கும். அந்த கோ அப்படியே இங்க வந்துருது. இதுதாங்க ரொம்ப சிம்பிளான விஷயங்க. Geetha goes to the market every day அப்படின்னா கீதா தினமும் மார்க்கெட்டுக்கு போகிறாள். இப்போ அத கேள்வியா மாத்தணும்னா எப்படி மாத்தணும்? கீதா தினமும் மார்க்கெட்டுக்கு போகிறாளா அப்படின்னு கேட்கணும். அப்போ எப்படி கேட்கணும்? இங்க வந்து எஸ் இருக்கிறதுனால இங்க வந்து டஸ் வரணும். இந்த எஸ் இங்க வந்துருச்சு இல்லையா, அப்போ இங்க எஸ் வரக்கூடாது. இப்ப பாருங்க, இங்க எஸ் இல்ல, அதனால நம்ம இங்க டூ போட்டுட்டோம். சோ இதுல எந்த சேஞ்சுமே கிடையாது. எஸ் வந்திருந்தா மட்டும் இங்க எஸ் போட்டுட்டு இங்க வந்து இந்த எஸ் கொடுத்துட்டதுனால சிம்பிளா கோ மட்டும் நம்ம போடணும். இதுதாங்க கிராமர். இப்ப பாருங்க, Geetha goes to the market every day அப்படின்னா does Geetha go to the market every day அப்படின்னு நம்ம மாத்தணும். அதுக்கு அடுத்தது he goes to the market every day. அவன் தினமும் மார்க்கெட்டுக்கு போறான். ஹீங்கிறது அவன், ஒருமை, அதனால இங்க பன்மை வந்திருக்கு. இப்போ அத கேள்வியா மாத்தும் போது அவன் தினமும் மார்க்கெட்டுக்கு போகிறானா அப்படின்னு கேட்போம். கேட்கும் போது என்ன ஆகும்னா இந்த எஸ் வந்து இங்க வந்துரும். எஸ் வந்து டூக்கு வரும்போது இஎஸ் வரும். இங்க வந்து ஒரு எஸ் இருந்தாலும் சரி இஎஸ் இருந்தாலும் சரி இங்க வந்து இஎஸ் ஆ மாறிடும். மாறின பின்னால இது இல்லாம போயிருது இல்லையா? அப்ப வந்து இது அப்படியே இங்க வந்து கோ மட்டும் தான் வரும். இதுதாங்க இந்த ஃபார்முலா. இதுதாங்க இந்த formula. Does he go to the market every day அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வந்து ஃபார்ம் ஆயிரும். அதுக்கு அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. They go to the market every day. தேங்கிறது ஒருமையா பன்மையா? பன்மை இல்லையா? பன்மையா இருக்கிறதுனால இங்க வந்து கோ தான் வரும், கோஸ் வராது. சோ நம்ம என்ன பண்ணணும்? இங்க வந்து டூ தான் போடணும். இப்ப வந்து நம்ம எப்படி ஃபர்ஸ்ட் வந்து வீக்கு போட்டோமோ அதே போல இங்க டூ போட்டுக்கணும். இந்த வேர்ப்ல எந்த சேஞ்சுமே வராது, அப்படியே கோன் வந்துரும். To the market every day. அவர்கள் தினமும் மார்க்கெட்டுக்கு போகிறார்களா அப்படிங்கிறது இதோடைய அர்த்தம். இப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். You go to the market every day. அதாவது நீ தினமும் மார்க்கெட்டுக்கு போகிறாய். இதான் வந்து கொஸ்டின். யூனா என்ன சொல்லிருக்கேன் நான் ஆல்ரெடி? யூங்கிறது ஐங்கிறதெல்லாம் பன்மையோட சேர்ந்தது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ நீ தினமும் மார்க்கெட்டுக்கு போகிறாய் அப்படிங்கும்போது கேள்வியா வரும்போது நீ தினமும் மார்க்கெட்டுக்கு போகிறாயா அப்படின்னு வரும். இங்க கோ வர்றதுனால இங்க டூ வருது. இங்க கோஸ் வந்ததுன்னா இங்க டஸ் வந்துட்டு இங்க கோவா மாறிடும், எஸ் இங்க வந்துடுறதுனால. அவ்வளவுதாங்க, சிம்பிளான விஷயம். இப்ப எல்லா சென்டென்ஸுமே அதேதான். இப்ப அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. த மர்ச்சன்ட், மர்ச்சன்ட்னா யாரு? வியாபாரி. Goes to the market every day. அதாவது தினமும் மார்க்கெட்டுக்கு போகிறார். மர்ச்சன்ட்ங்கிறது ஒருமை தானே, அப்ப இங்க கோஸ்ங்கிற பன்மை வருது. தினமும் மார்க்கெட்டுக்கு போகிறாரான்னு அதை கேள்வியா மாத்தும் போது இந்த எஸ் வந்து இங்க வருது. சோ டஸ் த மர்ச்சன்ட் அப்படிங்கறதுனால இந்த எஸ் ஆல்ரெடி இங்க கொடுத்தாச்சு இல்லையா, அப்ப இங்க வந்து கோ மட்டும் வரும். Does the merchant go to the market every day. இப்ப அடுத்தது பாருங்க, த மர்ச்சன்ட்ஸ் அப்படின்னு வருது. எஸ் வந்துருச்சு இங்கேயே, அப்ப இங்க வந்து ஒருமை வரும். Merchants go to the market every day. அப்ப கேள்வியா மாத்தும் போது எந்த சேஞ்சும் கிடையாது. டூங்கிற வார்த்தையை மட்டும் முன்னால போடுறோம். Do the merchants go to the market every day. இப்ப ஒருமைக்கு எப்படி கேள்வி வாக்கியம் வரணும், பன்மைக்கு எப்படி கேள்வி வாக்கியம் வரணும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இப்ப திரும்ப ஒரு வாட்டி நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த பக்கம் நான் டூ டஸ் ரெண்டும் எழுதியிருக்கேன், த எழுதியிருக்கேன். சில இதுக்கெல்லாம் த வரும். இந்த பக்கம் சில சப்ஜெக்ட்ஸ் எழுதியிருக்கேன், இந்த பக்கம் சென்டென்ஸ் உடைய எண்டிங் எழுதியிருக்கேன். இப்ப நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கலாம் எதுக்கு எது வரும் அப்படிங்கிறது. இப்ப டூ போட்டாச்சு. அடுத்தது பாருங்க, இங்க வி இருக்கு. விக்கு முன்னால த வராது. Do we plan to travel? டிராவலுக்கு நம்ம பிளான் பண்றோமா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின். இது எல்லாமே கொஸ்டின் வாக்கியம் தான். விங்கிறப்ப என்ன வரும்? இங்க டூ வரும். அதுதான் நீங்க இங்க முக்கியமா படிக்க வேண்டியது. அடுத்தது இங்க என்ன இருக்கு? சில்ட்ரன். சில்ட்ரன்னா நிறைய குழந்தைங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப the children அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க டூ வருமா டஸ் வருமா? சில்ட்ரன்ங்கிறதே நமக்கு வந்து பன்மை தான். அப்ப இங்க என்ன வரும்? ஒருமை வரும். Do the children like to watch T V? குழந்தைங்க டிவி பார்க்க விரும்புவார்களா? இதுதான் கேள்வி. அடுத்தது டாக்டர். டாக்டர்னா இங்க தே வரும். டாக்டர்ங்கிறது ஒருமை. அதனால இங்க நமக்கு என்ன வரணும்? பன்மை வரணும். Does the doctor wish to attend the meeting? Doctor மீட்டிங்கை attend பண்ண விரும்புகிறாரா? அடுத்தது பாருங்க, டாக்டர்ஸ் அப்படின்னு வருது. அப்ப டாக்டர்ஸ் வரும்போது இங்க டூ வரணும். Do the doctors wish to attend the meeting? Women அப்படின்னா நிறைய பெண்கள் அர்த்தம். உமன் அப்படின்னா ஒரே ஒரு பெண் அர்த்தம். இப்போ விமன் அப்படிங்கும் போது பன்மை, நிறைய பேர் இருக்கிறதுனால இங்க ஒருமை வரும். So do the women want to meet? பெண்கள் சந்திக்க விரும்புகிறார்களா? இப்போ உமன் அப்படின்னு இருக்கும்போது does the woman like to watch T V? எதை வேணா நம்ம பொருத்திக்கலாம், எதோட வேண்டாம். இது ரெண்டு தான் நமக்கு முக்கியம். இது வந்து நமக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ட் கிடையாது. இப்ப யூ வருது. நான் யூக்கு என்ன சொன்னேன்? யூ வரும்போது எப்பவுமே அது பன்மையா தான் வரும் அப்படின்னு சொன்னேன். அப்போ இங்க ஒருமையா வரும். அப்ப டூ you, யூக்கு முன்னால த வரக்கூடாது. அதனால do you want to meet, நீ சந்திக்க விரும்புகிறாயா? அடுத்தது தே. தேங்கிறது பன்மை. அப்போ இங்க வந்து ஒருமை வரும். அப்போ do they wish to attend the meeting? அவர்கள் மீட்டிங்கை அட்டன் செய்ய விரும்புகிறார்களா? அடுத்த வேர்டு பாருங்க, ஐ. ஐனா நான். ஆனா ஐங்கிறது எப்பவுமே பன்மையோட சேர்ந்ததுன்னு சொல்லியிருக்கேன். அப்ப ஐக்கு என்ன வரும்? டூ தான் வரும். Do I plan to travel? நான் ஒரு டிராவல் பண்ண பிளான் செய்கிறேனா? தமிழ்ல வந்து நான் ஒரு பயணத்துக்கு திட்டமிடுகிறேனா அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ். ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க, பன்மை. அப்ப இங்க வந்து டூ தான் வரும். ஸ்டூடெண்ட்ஸ் வர்றதுனால தே வரும். Do the students wish to attend the meeting? மீட்டிங்கை attend பண்ண விரும்புகிறார்களா? மாணவர்கள் மீட்டிங்கை அட்டன் பண்ண விரும்புகிறார்களா இப்படின்னு வரும். இப்படிதான் பொருத்தி பார்க்கணும். நீங்க வேணா ஒரு நோட் எடுத்து இன்னும் கூட நீங்க பொருத்தி பார்த்து பிராக்டிஸ் பண்ணுங்க. இது அப்படியே எது கூட எது வந்தா இந்த பக்கம் எது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னொரு டைம் நீங்க இத கேட்காம அப்படியே பாஸ் பண்ணி வச்சுட்டு நீங்க பொருத்தி பாருங்க. நீங்க செஞ்சது சரியா தவறா அப்படின்னு உங்களுக்கே புரியும்.
சோ இதுதாங்க செகண்ட் கிளாஸ் முடிஞ்சிச்சு, செவன்த் கிளாஸ். நெக்ஸ்ட் கிளாஸ்ல இதே போல இன்னும் கொஞ்சம் சிம்பிளான எக்ஸசைஸ கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போலாம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. அடுத்தது ஆல்டர்னேட் டேஸ்ல spoken english class நடக்குது. அதையும் நீங்க வாட்ச் பண்ணீங்கன்னா தான் சைமல்டேனியஸா உங்களால பேசி பழக முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் Chanakiyan சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.